ஆமா, நம்ம பெரிய மொட்டு கம்பெனி போடி மொட்டு. ஆமா, அப்புறம் நீ ஒரு மொட்டு, ராமதாஸ் ஒரு மொட்டு. ஆமா, வந்திருக்க. அடுத்து ஒரு என் மாமன் சண்முகராஜா அவரு ஒரு மொட்டு.
அப்ப உனக்கு யாருது?
பெரிய மொட்டு நீங்களாம்.
இப்ப நாங்கெல்லாம் மட்டும் உனக்கு யாருது நெட்டு?
நிறுத்தியா? அப்புறம்
அதானே
ஏண்டா லூசும்டா, மூடிட்டு உட்கார போல.
அவன் வாணி விடி வேறு உன்னை பார்த்தா உனக்கு.
நம்ம இங்கே இருக்கிற பொம்பளை வெளியில வந்துட்டு எட்டி பார்க்குறேன்னு உள்ள உட்கார முடியல போல இருக்கு, புரு புருன்னு இருக்க போல இருக்குதும்மா. அப்புறம் அண்ணே எஸ்வோ எஸ்வோ எங்கள் அண்ணன் என் உடன் பிறப்பு.
அவர் என்ன? அவரை தானா? ஆஹா.
ஆனால் முண்டை என் கூட செட்டு சேரவே இல்லை. அது
என் தங்கச்சியிலே விளங்காத முண்டை இந்த பிள்ளை.
முகர கட்டையை பாரு, முகர கட்டை எப்படியோ நீ வாச்சு புழு புழுன்னு தள்ளி போடுவ. அட போய் அங்கிட்டு, ஓ லட்சணம் தெரியாது உன் பகுமானம்.
ஏய், உங்க புரிஞ்ச முடிஞ்ச வீட்டில் வச்சுங்க இப்போ.
அவர் எனக்கு அண்ணன்.
அண்ணன்
எவ்வளோட போய் ஒரு மாதம் ஆச்சு முகர கட்டையை பார்த்து, எவ்வளோட சுற்றி சுற்றி தெரியுதே தெரியல, எந்த அன்னிகாரியை பிடிச்சிருக்குன்னு தெரில.
தாலி குண்டி குண்டி உரல் மாதிரி வச்சுக்கிட்டு எப்படி ஆட போறியா?
நீ அண்ணனா? தங்கச்சியை பார்த்து சொல்கிற பாரு, குண்டியை பார்த்து.
நீ ஒரு காடை
அப்புறம் நான் பெத்த மவனே ஐயா அப்பு ராசா, என் காலை உன்னை பார்த்தோடி தான் வண்டிக்குள்ள அப்படி மகிழ்ச்சியா பொங்குச்சு.
வாங்க சித்தி, நல்லா இருக்கீங்களா? என்னை பார்த்த உடனே உனக்கு அல்லைய பிடிச்சிருக்குமே.
என்ன செய்யறது, கப்புடுந்துச்சு. ஐயோ. சரி, நல்லா இருக்கீங்கல்ல?
உனக்கு மைனா பிறந்ததுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் தான் எனக்கு.
என்னப்பா நல்லா இருப்பேன், எனக்கு தெரியும். அதாவது நான் ஒரு பாக்கியசாலி, எனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நீ தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஆமா, என்னன்னு கேளு, ஒரே ஒரு புண்ணியம் தான்.
என்ன
ஏகப்பட்ட சித்தப்பா இருக்காங்க.
முகர கட்டை பாரு, ஓன்ட்ட போய் கட்டேன் பாரு. வாங்க மாமா. யூடியூப் வாங்க மைக் சைடு, நல்லா இருக்கீங்களா? யூடியூப் சேனல் இருக்கும் அன்பு மச்சான் திரு தங்கப்பாண்டி அவர்களே, சிரிச்சுக்க மச்சான் நடித்த இப்பு வருது இழிப்பு,
இவர் அவர் மச்சான், இவர் குழந்தை.
அண்ணே தங்கப்பாண்டியனே, நல்ல ஒரு போட்டோவை ஜூம் பண்ணி எடுத்தேன்.
சிச்சுக்கங்க.
மாடுதவனி பாத்ரூம்ல காலில் ஒட்டி வச்சு.
உன் போட்ட விட்டு ஐயா. சரி, நல்லாலாம் எடுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பப்புன்னு சொல்ல கட்டி பிடிக்கல வந்து எடுத்து போட்டுறீங்க. உன் தம்பிக்காரன் அருவா தூக்கிட்டு இங்கே வந்துடுறாரு ஆட்டோவில்.
அப்புறம் எதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
வீட்டில் விடு
ஆமாம், அதனால் என்ன அப்படின்னா தயவு செய்து இந்த அதெல்லாம் இந்த கட் பண்ணிடுங்கம்மா, இல்லைன்னா உங்களுக்கு நாங்கள் கட் பண்ணி விட்ருவோம், பார்த்துக்கோங்க. ஆமாம், சரி அண்ணே, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? உங்கள் யூடியூப் சேனல் பேர் என்னது? பசும்பொன்னாரோ.
ஆரோ.
சரி, பசும்பொன்னாரோ யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றி, இது வணக்கம். நல்லா ஏற்றுங்க மச்சான். தயவு செய்து எனக்கு அடைச்சி கிடக்கு, திறக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
அந்த அந்த செனடு
ஏதாவது எடுத்து லவக்கணும் சொருங்க, அப்போ தான் எனக்கு ஓப்பன் ஆகும், திறக்கும். உங்கள் கையில் தான் இருக்கு.
அந்த
ஆயா ஆயா சாமி சாமி, பொம்பளை பிள்ளை சொன்னிட்டு என்னமா ஏத்துறாருயா?
அந்த செனடு
அண்ணே, அந்த சென்ட்ரைட் சாவி இருந்தா
சாவியை கொண்டு கொண்டு திறந்து விடு.
ஏத்துறதுக்கே பிறந்த ஆள் போல இருக்கியா? அங்காரியா எப்படி சம்மன்கால் போட்டு ஏத்துறாரு. நல்லா ஏத்துங்க. இன்னும் இன்னும் எதிர்பார்க்கிறேன், இன்னும் நல்லா, இன்னும் நல்லா.
ஆளை கொன்றுவ.
அண்ணே, கொஞ்சம் லைட்டை மத்தனே ஒரு நிமிஷம்.
ஏ நிறுத்தியா? ஆமா, அவர்கிட்ட ரொம்ப நான் ஆர்வமா எதிர்பார்க்கிறேன். சரி, அதே மாதிரி இதை ஏத்துவீங்களா? ஏத்துங்க, போலாம் முடிங்க. காதல் வைபோகமே,
காதல் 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 வைபோகமே,
காதல் காதல் காதல், அடி காதல் வைபோகமே, நானோ நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. காதல் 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 காதல்.
காதல் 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 காதல்.
கோடை காலத்து தென், கோடை காலத்து தென்றல், குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து கூட விளையாடல் தேடல். கோடை காலத்து தென்றல், குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து கூட விளையாடல் தேடல். எண்ணம் என்கின்ற வண்ணம் எதிலும் பொன்னூஞ்சல் மின்னும். எண்ணம் என்கின்ற வண்ணம் எதிலும் பொன்னூஞ்சல் மின். ஊரில் மேடை அமைத்து அட பரபரப்பு புடியுடுப்பு, இது கல்யாண பரபரப்பு.
கல்யாண பரபரப்பா? என்ன கல்யாண பரபரப்பு போலையா?
அது எப்ப முடிஞ்சு?
சொன்ன என்ன கல்யாணம் ஆகலையா? இழைக்கிற என்ன இழைக்கிற இழைக்கிற
ஏன் என்னை வாச்சு போல தள்ளிவிட்டியா? போய்யா இப்போ நீ மூச்சு வாங்கல, நீ அன்னைக்கு மூச்சு வாங்கல, நான் கேட்டனாக்கும் நீ ரெண்டு போடு ஓட்டையில மூச்சு வாங்கல எக்க அன்னைக்கு.
நாக்க நாக்க நீர்
அம்மா இழைச்சு போய் கிடக்கிற ஒரு மாசம் என்கிட்ட போயிட்டு முன்னாடி தான் காலி அப்படியா இருக்க, இதே வேலையாவே இருப்பா போல இருக்கு நீ. எண்ணம் என்கின்ற வண்ணம் எதிலும் பொன்னூஞ்சல் மின்னும். ஊரில் மேடை அமைத்து பரபரப்பு துடி துடிப்பு, இது கல்யாண பரபரப்பு. காதல் காதல் காதல்
காதல் காதல் காதல் காதல் வைபோகமே நாளும் என்னாலிலே
ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா மாமா, ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா வரவா,
ரெண்டில ஒன்னத்தோட வரமா இப்ப
ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா வர, ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா மாமா, ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா வரவா. பணியார சுட்டு தரவா என் புருஷா பணியாரம் சுட்டு தரவா, ஆப்பா சுட்டு தரவா, இல்ல நல்லா ஆப்பா சுட்டு தரவா, தோசை சுட்டு தரவா, உனக்கு தோசை சுட்டு தர. உன்னை வச்சுக்க வச்சுக்க வாய் இடுப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது வாய் இடுப்புல,
ஏ வச்சுக்க வச்சுக்க வாய் எடுப்பனா இந்த
ஒரு பச்சை கிளி பறக்குது வாய் இடுப்புல. நான் 18 பட்டுக்கு ராசா, டி முகப்பாட்டு மலராத ரோசா.
ஏ 18 பட்டுக்கு ராணி.
நான் 18 பட்டுக்கு ராசா, டி முகப்பாட்டு மலராத ரோசா. டி கும்முனதா கும்முனதா கும்மா குத்து குத்து, டி கம்முனதா கம்முனதா வாய்.
ஏ வச்சுக்க வச்சுக்க வாய் எடுப்புல.
இழுத்து போடு முண்டை,
யோ
ஓ
இழுத்து போடு.
என்னதாயா என்னதாயா சொல்றிய?
குருட்டா பீது நம்பர் லொக்கு லொக்குன்னு ஓடுற.
என்னத்தா என்ன வேணும் சொல்லு.
பறக்குதாக்கு நல்லா பிடிக்கணும் ரெண்டையுமே சரியா?
நிறுத்தி நின்று
இழுத்தானே மூச்சு வாங்குதானே, எனக்கு வாங்குதானே.
ஆளு வந்து விரட்டி பிடிச்சிருவாங்க, ஓட முடியாது.
ஆள் வந்து ஓட முடியாத எதுக்கியா? சரி பிடிங்க. கட்ட வண்டி கட்ட வண்டி
அது கட்ட வண்டிதான்.
ஓட்டி போட்ட உனக்கு தானே தெரியும். சித்தியை வச்சு ஓட்டுறீங்களமான. கட்ட வண்டி அம்ல மூடிட்டு உட்காரு.
கட்ட வண்டி கட்ட வண்டி
கேக்குறேன்,
ஓ வண்டியா? ஓ வண்டி கட்ட வண்டி தாயா?
வண்டி ஓட்ட வண்டி.
பாக்குறியா?
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி.
ஏன் மொட்டை குண்டி
ஏ ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ரமர ரமா. கட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ரமர ரமா. கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி கலண்ட வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி, கட்ட வண்டி.
நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிக ஆன வண்டி ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா.
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி விட்டது யாரு?
ஒதுங்க நிக்குது காரு, அதை புடங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி விட்டது யாரு? அடே காத்தடிக்கும்
காத்தடிக்க பம்பு ஒண்ணு நான்
பொய் சொன்ன நிறுத்தியா? பொய் சொன்னா நல்லா இருக்காது பாத்துக்க.
ஏன்
பொய் சொன்னா அப்புறம் உன் வாயில புழுகுதான் வைக்கும்.
பொய்யில சொல்ல மாட்டேன்,
சண்முகவல்லி அம்மா கோயில பொய் சொல்லாதயா.
உண்மையத்தையும் சொல்றேன். கிட்ட வந்து பாரு. உள்ள வச்சிருக்கேன் கீழே
எங்க உன் மம்மா காட்டு பார்ப்போம்.
பம்பு.
காட்டியா?
ஏ முண்டை ஆடு
ஏ உன் மம்மா காட்டு.
கால
ஏ நிறுத்தியா? பெட்டிக்கார அம்புடு பொய் புழுனியா பண்ணிட்டு இருக்க.
வர சொல்லியா?
எங்க உன் மம்மா காட்டு?
வர சொல்லு.
நான் அப்பதான் நம்புவேன்.
கெட்ட வாங்கி எப்படி தெரியும்?
இங்க பார். ஏங்க பாலச்சந்திரன் அவர்களே, நெஞ்சேந்தல் பாலச்சந்திரனா?
நீ நடிக்காத, இங்க வா.
அவளுக்கு 50,000 அவதாரம் கட்டி இன்னும் திருந்தலையே லூசு முண்டை ஒழுங்கா ஆடு.
என்ன செய்யறது, அதெல்லாம் உலகத்துல சகஜம் அப்பா. சரி, அரசியல் இதெல்லாம் சகஜம் ஐயா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமாப்பா. ஆ ஆ சொல்லு.
இப்போ என்ன அப்படின்னா, நான் அக்கடி மோள. ஆமா. ஏய் மாமா, சரி பம்பு இருக்குன்றீங்களே, நான் காத்தடிக்கிற இடத்த மட்டும் காட்டுறேன், உங்க பம்பை காட்டுங்க பாப்போம்.
ஓய் சொல்லுமா. ஆ ஆ
ஏ முருகா
கிட்ட வா, காமி நாங்கள் அடிக்கலாம் சொல்லு.
நீ அடிச்சு தகட்டி போடுவ போடி முண்டை. அட ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி விட்டது யாரு?
கத்தடிக்க பம்பு ஒண்ணு நான் தரவா?
பொய்யா பொய் பொய் பொய். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி,
அடி பாண்டியரின் சொக்கத்தங்க வாச வச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ள அவ வாராள தேருக்குள்ள
ஏ பாதவத்த ராஜாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள நல்ல தேருக்குள்ள தேருக்குள்ள,
உம்மால போய் இங்க சூடு.
ஏ பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும். போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தர், மீனாட்சி கரை பிடிக்க நடந்தாரு பதமேடா.
போடாத வேஷமெல்லாம்.
அடி போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தர் மீனா.
நிறைய ஹிந்தி படமா பார்க்கும் போல.
செல்ல.
என்னையா ஏ கருவாப்பேல என்ன என்ன பொம்பளை கிட்ட வந்துட்டு மெய் மறந்து உட்காந்துட்ட.
சொல்லுமா. நீ பேசுற அப்படித்தான் என்ன தெரியல, உன்னை பார்த்தது அப்படிமா.
போடாத.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு.
சரி இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஆடி வந்து நம்மளை பார்ப்போம் முடிங்க. யோ தங்கப்பாண்டி மாமா, இப்படி கொட்டாய் விட்டு புழு புழுன்னு யூடியூப் எடுத்தா அங்கே குழுக்குழுன்னு தான் இருக்கும்.
அவர் ஏன் போற இப்ப?
ஆ நானும் பார்க்குறேன் என்னடா அவர் பண்ணுறாருன்னு. கொட்டாய் விட்டு இருக்க தூக்க இப்போயே உனக்கு கிளம்புது.
என்னவாப்பா எனக்கு தெரியாது,
நீ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு புலந்து தூங்கு வேலை உள்ள போய்
அது என்ன செஞ்ச யோகமியா.
மயிரை புடுங்கின என்னவோ
என்னவாப்பா எனக்கு தெரியாது.
ஆ சரி, நீ அப்போ வேண்டிக்க சாமிட்ட, அடுத்த வருஷம்னாச்சும் பொம்பளையா பிறக்கணும்னு.
வேணாம்.
அப்போ மூடிட்டு உட்காரு, கிடுக்கு கிடுக்குன்னு அடிச்சுட்டு விடிய விடியா. ஐயோ என் தெய்வமே, என் கடவுளே,
ம்
இங்கு டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் சிவகாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
வாங்க. என்ன நோட்டோட தான் வருவீங்களா? என்ன மொய்ய எழுத போறீங்களா எனக்கு? அதெல்லாம் நீங்கள் போட்டு விட்டு போங்க.
ரூம் நம்பர் சொல்லிவிடு.
காப்பு கட்டியிருக்கீங்க
காலையில அவுத்துறாரு 9 மணிக்கு.
9 மணிக்கா சண்முகவல்லி அம்மாவுக்கு? ஏன் கீழே குனியன்மா? இல்லை
என்ன உன் பழக்கம் போலே உன்னை விட்டு.
சும்மா இருந்தால் போதுமா?
அன்னதானத்திற்காக நத்தகுளம் ராமர் அன்னபூரணம் ரூபாய் 201, நத்தகுளம் மகேந்திர பாண்டியன் லட்சுமி 501,
இந்த வந்துட்டார்ல.
ஏ பையா,
நத்தகுளம் மாரி மகன் மாவீரன் பசுபதி ரூபாய் 500 நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சரி, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மொய் எழுதுறவங்க எழுதிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன மொய் நோட்டு வச்சிருக்கீங்க, வாங்குங்க. அது ஆகிற செலவுக்கு ஆகும்ல.
நீலாம் கல்யாணம் முடிச்சு நீ கல்யாணம் முடிச்சு வீட்டுல விளக்கு ஏத்துன்னு வச்சுக்க, விளக்கு எரியாது, வீடே தீ பிடிச்சி எரிஞ்சிடும்.
ஏ நான் மட்டும் அந்த இடத்த வீட்டில் காலை தூக்கி வச்சேன்னு வச்சுக்கவே
அதோட சரிதான் இருக்காள் போறான் குடும்பத்தில்.
முகர கட்டிய பாரு
நீ போன கூட என்னைக்கு உருப்பட்டு இருந்திருக்கு.
வரைய. அப்படியா?
பூரா பையிலையும் பைத்தியமாக்கிட்டு.
ஏங்க சரி இருக்கட்டும்.
கரலாச்சில
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். உண்மையுமே அம்மா சண்முகவல்லி அம்மா கோயிலுக்கு மீண்டும் நீங்கள் வரவழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா ஒவ்வொரு தடவைக்கும் இந்த சைடு பகுதியில் போயில அம்மாவை நான் கும்பிட்டு போவேன். அப்படிலாம் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த மேடைக்கு நான் வருவேன்னு நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஊருக்கு நான் எனக்கு
சரி இதுன்னு சொல்கிறேன், தொண்டை தொண்டை கடிச்சுன்னு இல்லை, எல்லா மேடையும் சொல்ற தொண்டை கட்டி போச்சு தொண்டை கட்டி போச்சுன்னு.
என்னது
எப்போதான் உனக்கு இப்போ பிரியா திறக்கும்.
என்னையா நீ என்ன? சரி, நீ காரில் புழுக்கணும் வந்து இறங்கிடுற. நான் பேக்க ஒதுக்கிட்டு திருச்சி எங்கே இருக்குது? இங்கே அது என்ன நம்ம ஊர் என்னன்னு? நம்ம ஊர் பேர் என்னன்னு?
ஏத்தா மதுரையில் தங்க வேண்டியதானே, இடமா இல்ல?
மதுரையில் தாண்டா 50 பேர் குளுக்கோஸ் போட்டு போயிருங்களடாப்பா, அதனால தான் ஓடி போயிடுறது அங்கிட்டு. சரி, எவனா திறந்துருப்பா என்ன பண்ணலான்னு பார்க்குறீங்க? உங்கள் சோழிக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது.
ம்
சரி இருக்கட்டும். ஆமாம், நம்மளால கூப்பிட்டு விட்டுருவோமா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அப்பதான் திறக்க தொண்டை.
உனக்கு நீ திறக்கிறேன் திறக்கிறேன்னு உடம்பு பாதி போயிருச்சு ஒரு மாசத்துக்குள்ள. மாசி பங்குனிலே உடம்பு போகுதுடி. இன்னும் சித்திரை வைகாசிக்கு உள்ள இறங்கிரும் போல இருக்கு உனக்கு. ஏற்கனவே சுண்டு வரல தண்டிட்டில் வச்சுட்டு புழு புழுன்னு ஆடிட்டு இருக்க.
ஏய் வாயை திறந்த மூட மாட்டியா நீ?
பாடியாமா எங்க அப்புறம் இங்க பாரு, இப்போ எனக்கு பெட்டிக்கார கடுப்பு முடியாது இருந்தா அப்புறம் வெறுப்பு.
கொல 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 கொலன்னு.
நீ தெளிவா இருக்கும்னு நினைக்காத.
இல்லை இல்லை, உனக்கு என்னமோ செய்து நினைக்கிறேன்.
டேய் தங்கச்சி.
சரி போலாம். சிச்சிக்குதான் அப்படியே இழுச்சா முண்டை.
ஆ.
லா.